பாக்கியா கிட்ட போலீஸ் சொன்ன விஷயம், இனியா கொடுத்த அதிர்ச்சி, ஆவேசத்தில் இருக்கிற கோபி, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிதிஷை பாக்கியாவோட கண்ணு முன்னாடியே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதனால பாக்கியா சுதாகருக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. அதே நேரத்தில் சுதாகர் குடும்பத்தினுடைய ரகசியத்தை பற்றி இனியா கோபி கிட்ட சொல்கிறாரு. ஸோ இந்த நிலையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் இனியா நிதிஷ் தள்ளி விட்டதை நினச்சி அழுதுகிட்டு இருக்கிறாரு. அப்போது பாக்கியாவுக்கு கால் பண்ணி நம்ம போட்டிக்காக போயிருந்த ஹோட்டல்ல இருந்து வர சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இனியா உன் மேலே நம்பிக்கை வச்சு நீ போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு தைரியம் கொடுக்குறாங்க. அடுத்ததா இனியா கோபிக்கு கால் பண்ணி உங்களை பார்க்கணும் போல இருக்கிற அடி, ஆஃபீஸ்க்கு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கோபியும் ஆஃபீஸ்க்கு போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறமா இனியாவும் கோபியும் டீ ஷாப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நான் உங்களை வருத்தப்பட வைக்கிற மாதிரியான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன் டாடி அப்படிங்கிற மாதிரி இனியா சொல்கிறாங்க. அதை கேட்ட கோபி ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பதட்டமாக கேட்க, அதுக்கு இனியா நிதிஷ் என்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டாரு, என்னை பிடிச்சி கீழே தள்ளிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கோபி ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பாக்கியா போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நிற்கிறாங்க. அந்த ஹோட்டலில் நிதிஷ் போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறதுனால அங்கே ரைடு வந்த போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாரு. அதை பார்த்து போலீஸ் நிதிஷை கைது பண்ணி வண்டியில் ஏற்ற பாக்கியா பதறி போய் போலீஸ்கிட்ட நிதிஷ் அடி அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் போலீஸ் பாக்கியா சொல்கிறத கேட்காம நிதிஷை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. உடனே பாக்கியா சுதாகருக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு சுதாகர் அப்படியெல்லாம் இருக்காது, தப்பாக அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா தன்னோட மனைவியை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.